beethoven பொறுத்த வரைக்கும் அவர் யாருக்கும் நான் யாருக்கும் அடிமை இல்லை, அது மாதிரி அவர்.
எனக்கு யாரும் அடிமை இல்லை.
ஆமா,
சீமான் சொன்னது
சீமான் சொல்ல, அம்பேத்கர்.
நம்ம ஊர்ல.
சீமான் சொன்னது எது, சீமானுடைய மேற்கோள் எதுன்னு தெரியாது.
ஓகே,
beethoven உடைய அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த ஐரோப்பாவில் பல நூறு இளவரசர்கள் உண்டு, ஆனால் ஒரு beethoven தான் உண்டு அப்படின்னா அவர் கேரக்டரை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ரெபல் அவர்.
ஒரு ரிபல்லியஸ் கேரக்டர்
இந்த மூணு பேர் மூணு கட்டங்களை தாண்டி வந்துருக்கு. இந்த மூணு மனிதர்கள் உருவாவதற்கான பின்னணி இருக்கு இல்லையா, அதான் இந்த மறுமலர்ச்சி காலம் தொட்டு 18ஆம் நூற்றாண்டின் கடைசி பகுதி, 19ஆம் நூற்றாண்டு, இந்த பீரியட்லாம் ஐரோப்பாவில் மிகப்பெரிய கொந்தளிப்பான ஒரு காலம் ஐரோப்பாவில். இந்த மாற்றங்கள்லாம் ஏன் அங்கே நிகழ்ந்தது, ஏன் வந்து நம்ம இங்கிலீஷ் வந்து நமக்கு முக்கியமான மொழியாக இருக்குது, இந்த வரலாறுல வந்து ஐரோப்பியர்கள், பிரிட்டிஷ்காரங்க, பிரெஞ்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள், இத்தாலி, டச்சு, இவங்க தானே வந்து எல்லாரையும் ஆக்கிரமிச்சு.
காலனைஸ் பண்ணது.
ஏன்னாக்கா இந்த மாற்றங்கள் அங்கே வந்து நிகழுது. சிம்பிளாக சொல்றது அப்படின்னு சொன்னாக்கா, இங்கிலாந்துல தொழில் புரட்சி நடக்குது. தொழில் புரட்சின்னா ஸ்டீம் இன்ஜின், நவீன கருவிகள், இந்த மாற்றம் வந்து இங்கிலாந்துல நடக்குது. பிரான்ஸ்ல அரசியல் புரட்சி நடக்குது, அதுதான் பிரெஞ்சு ரெவல்யூஷன், சகோதரத்துவம், லூயி 14 போடுறாரு.
சுதந்திரம், சகோதரத்துவம், சமத்துவம்.
ஜெர்மனியில கருத்தியல் புரட்சி நடக்குது. கருத்தியல் புரட்சினாக்க அங்க வந்து காண்ட், ஹெகல் போன்ற அப்பினால மார்க்ஸ் வர்றாரு.
அடுத்து மார்க்ஸ் வராரு.
இந்த தத்துவ ஞானிகள் தோன்றுகின்ற இடம் வந்து ஜெர்மனியா இருக்குது.
ஜெர்மன்.
இப்போ ஐரோப்பாலேயே ஒவ்வொரு இடத்துல இந்த ஒவ்வொன்று நடக்குது இந்த மாற்றங்கள். அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் beethoven ஐ பற்றி நம்ம தனியாக சொல்லணும். இந்த symphony இசையினுடைய
நீங்க beethoven பத்தியோ இல்ல ஹெய்டன் பத்தி, மொசார்ட் பத்தி அந்த காலத்தை சொல்றது அப்படின்றது அந்த சமூக சூழல் ஒருத்தரை எப்படி உருவாக்குது, அந்த சமூக சூழலுக்கு ஒரு பங்கு இருக்குன்றத சொல்றீங்க.
உருவாக்குது,
தனியா ஒருத்தர் உருவாகி வர முடியாது, சமூக சூழலுக்கு ஒரு பங்கு இருக்கு.
அந்த சமூக சூழலுடைய ரோல் என்ன, அந்த சமூக சூழலில் அவர்கள் ஆற்றிய பாத்திரம் என்ன, இது முக்கியம்.
ஓகே.
இப்போ beethoven பீரியட்ல 1776 அமெரிக்கா வந்து விடுதலை அடையுது பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்திலிருந்து. அங்க புரட்சி நடக்குது 1776. அப்ப நம்ம ஊர் திப்பு சுல்தான் இருக்காருல்ல, அவர் அதுக்கு பாராட்டி நன்கொடை எல்லாம் அனுப்புறாரு. யாருக்கு?
அமெரிக்காவுக்கா?
அமெரிக்காவுக்கு. பிரிட்டன்ல இருந்து விடுதலை போர் நடத்தினது இது 1776. அதுக்கு பிறகு 1789 பாஸ்டில் சிறை வந்து உடைக்கப்படுது பாரிஸில், பிரெஞ்சு புரட்சி. அப்போ beethoven 18 வயசு. அந்த இளைஞன் எப்படி, அவர் வந்து ஜெர்மனியில் பிறந்தவர், பான்ல பிறந்தவர். ஐரோப்பா முழுதும் ஒரு அதிர்வலை பரவுது. 1793 லூயி 14 தலையை வெட்டிடுறாங்க. ஜாக்கோபின்கள் அங்கே இருக்கக்கூடிய புரட்சியாளர்கள் வந்து கிலட்டின்ல வச்சு ஒரு முழு நிறைவான புரட்சி ஒரு இது வந்து நடக்குது. அப்போ ஐரோப்பா முழுதும் மற்ற இடங்கள்லாம் மன்னர்கள் இருக்கிறாங்க. இதை எப்படி ஒடுக்கிறது? இந்த பிரெஞ்சு புரட்சியை தொடர்ந்து நெப்போலியன் வர்றாரு. நெப்போலியன் எல்லா ஐரோப்பிய நாடுகள் மேலேயும் போர் தொடுக்கிறார்.
போர் தொடுக்கிறார்.
அந்த நெப்போலியனுடைய வருகை இருக்கு இல்லையா, அதை வந்து ஜெர்மனியில தொடங்கி எல்லா இடத்துலையும் இருந்த கலைஞர்கள், முற்போக்காளர்கள், கவிஞர்கள் எல்லாரும் வரவேற்கிறாங்க. ஏன்னா அப்போ என்னன்னு கேட்டால் நம்ம ஊரில் பாளையக்காரர்கள் இருந்தாங்க இல்லையா, ஒரு 10 ஊர் சேர்ந்து ஒரு நாட்டாமை தான். இங்கேருந்து அங்கே போனோம்னா வரி கொடுக்கணும், அங்கேருந்து இங்கே வரணும்னா வரி கொடுக்கணும், கட்ட பஞ்சாயத்து இது மாதிரி இப்படி இருந்தாங்க. இவங்களை பூரா ஒழிக்கணுன்றதுதான் எல்லாருடைய விருப்பமும். நெப்போலியன் வந்து இவங்களை ஒழிச்சா சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நெப்போலியனுடைய அந்த படையெடுப்பை வந்து ஒரு வரவேற்கிறாங்க. அப்படி நெப்போலியன் ஒரு சுற்று வெற்றி பெற்று வரும்போது மூணாவது symphony எழுதுறாரு beethoven. அப்போ வந்து அவருக்கு வயது 26 27 இருக்கும்னு நினைக்கிறேன். 26 வயதுல தான் அவருக்கு காது போயிடுது.
அது உண்மைதானா? அது வந்து ஓகே.
உண்மை. மெனஞ்சிட்டிஸ்னு ஒரு நோய், அந்த நோய் காரணமாக அவருக்கு காது போயிடுது.
ஆஹா.
போயிடுதுன்னா அப்படியே போக ஆரம்பிக்குது.
கிராஜுவலா.
அது ஒரு புறம் இருக்கு. அப்போதான் இந்த symphony யை வந்து அவர் எழுதுறாரு. அந்த symphony க்கு பேர் வந்து ஹெரோயிக்கா, அந்த ஹீரோயிக்கான்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ இவர் வேலியன்ட் அப்படின்னு சொல்லுவார்.
வேலியன்ட்.
வேலியன்ட்னா வீரமிக்கர்னு எடுத்துக்கலாம். ஹெரோயிக்கா நெப்போலியனை மனசுல வச்சுதான் அது அந்த ஒரு புரட்சியின் வருகையை கொண்டாடுவதாக அந்த symphony யை எழுதுறாரு. symphony யை எழுதி அதை வந்து அவர் அதை டெடிகேட் பண்ணுறது இருக்குல்ல, நெப்போலியனுக்கு டெடிகேட் பண்ணுறதா தான் அவர் ஃப்ரண்ட் பேஜில் அதை எழுதியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நெப்போலியன் ஒரு ரவுண்டு ஜெயிச்சுட்டு போய் பிரான்ஸில் மன்னராக முடி சுட்டிக்கிறார். முடி சுட்டிட்டோடனே இவர் வெறுப்பாயிடுறார். வெறுப்பாயிட்டு அந்த அந்த பேனா இங்கு தோச்சு எழுதுகிற பேனா தானே, அதை வந்து அடிக்கிறார். அந்த பேப்பர் இன்னமும் beethoven மியூசியத்தில் இருக்குதான். அந்த அவருடைய ஆத்திரம் வந்து அந்த பேப்பரே கிழியுது.
டெடிகேட் பண்ணதை ரிமூவ் பண்றாரு.
ரிமூவ் பண்ணிட்டு புரட்சியின் பெயர் தெரியாத வீரனுக்குன்னு அதை சமர்ப்பிக்கிறார். ஸோ இந்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்பதில் ஒரு ஆழ்ந்த ஈடுபாடு கொண்ட ஒரு இசைக்கலைஞன் beethoven. அதுக்கு பிறகு பல symphony எழுதுறாரு. ஃபைனலாக அவர் எழுதுகிற symphony வந்து நைன்த் symphony. அந்த நைன்த் symphony எழுதும்போது அவருக்கு முழுசாக காதுன்றது கேட்காது. நான் வேற ஒரு இதில் படித்தேன், கேட்காம இருக்கிறது மட்டும் இல்லை, இந்த வேற ஒரு டிசீஸ், அதுக்கு பேர் எனக்கு தெரியல, காதில் ஒயின்னு ஒரு சத்தம் கேட்குது, அதுவும் கூட அவருக்கு இருந்திருக்குது.
ஓ,
இதை பற்றி ஒருத்தர் ரிசர்ச் பண்ணியே ஒரு இசை கலைஞர், அவருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. அவர் வந்து எப்படி எழுதியிருக்காருன்னாக்கா, ப்ரோக்ரஸிவாக படிப்படியாக beethoven காது மங்கிட்டு வருது. அந்த காது கேட்காத நிலையில தான் அந்த symphony எழுதுறாரு. இந்த காது கேட்காத நிலையில் ஒரு symphony எழுதுவது என்றால் என்ன? ஒரு 60 பேர் 70 பேர் இவ்வளவு கருவிகள் அடங்கிய ஒரு symphony யை மூளைக்குள்ள ப்ராசஸ் பண்ணி எழுதுறதே ஒரு விஷயம்.
ப்ளே பண்ணி பார்க்கணும், கஷ்டம்.
அதுல ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கிறது கூட வந்து வெளியே
நீங்க நான் அந்த ilayaraja கிட்டதுக்கு பியானோல வேணா ட்ரை பண்ணி பார்க்கலாம் லைட்டா அப்படின்னு சொன்னீங்க, அதை கூட பண்ணி பார்க்க முடியாது அப்படின்னு
பண்ண முடியாது. அது மட்டும் அல்ல பிரச்சனை. வெஸ்டர்ன் மியூசிக்கில் இப்போ இந்த இசை கருவிகள் இருக்குல்ல, ஒரு செல்லோ இருக்குது, அது செல்லோவில் வாசிச்சாக்கா எவ்வளவு சவுண்ட் வரும், அளவு, வால்யூம். ஒரு வயலின் இருக்குது, அதனுடைய வால்யூம் எவ்வளோ இருக்கணும். இந்த வால்யூமை குறிப்பதற்கு நொட்டேஷன்ஸ் இருக்குது. அதாவது ஒரு இசை கருவியில என்ன நோட் வாசிக்கணுன்றது மட்டும் இல்லை, எவ்வளவு வால்யூம் வாசிக்கணும் என்பதும் பிரெயினுக்குள்ள அவர் தீர்மானிக்கணும். அந்த காலத்தில் இப்போ நம்ம யோசித்தோம், இன்னைக்கு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு போனாக்க, நான் அனலாகிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் ரெக்கார்டிங் பார்த்துருக்கிறேன். இன்னைக்கு வந்து டிஜிட்டலில் வந்து ஸ்ருதி பிறந்தா சரி பண்ணிக்கலாம், வால்யூமை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
அன்னைக்கு வந்து மைக் கிடையாது, மிக்சர் கிடையாது, இது எதுவும் கிடையாது. ஒரு ஆடிட்டோரியம்
அவங்க பண்ண அந்த symphony எல்லாமே வெறும் லைவ் வித்தவுட் மைக்.
லைவ் தான்.
ஓகே,
இப்போ கூட நான் இங்கே ஒரு ஆடிட்டோரியத்தில் பார்த்துருக்குறேன், இவர் நம்ம அகஸ்டின் பால் காயர் நிகழ்த்தி ஒரு நிகழ்ச்சி பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி orchestra நிகழ்த்தும் போது தனித்தனியாக மைக் வச்சுட்டு மிக்சர் வச்சுட்டுலாம் இருக்காது. மொத்த மேடைக்கு 2 மைக் தான். அந்த அந்த சவுண்ட் வால்யூமே இதில் இருக்குது நொட்டேஷனில், அவ்வளோதான் வாசிப்பாங்க. அப்போ அதுக்கு முன்னால் மைக் இல்லாத காலத்தில் அந்த அளவு தான் வாசிப்பாங்க, அது கேட்கும். அப்போ அந்த வால்யூம் உள்பட எல்லாத்தையும் அவர் வந்து எழுதியிருக்கிறாருன்றது இருக்கு இல்லையா? இதெல்லாம் தான் வந்து நம்ம கற்பனை கெட்டாத அசாத்தியங்கள் அப்படின்றது. அப்போ அந்த மாதிரி 9th symphony அப்படின்றது ஃபைனலாக அவர் எழுதின symphony. அந்த 9th symphony அப்படின்னு எழுதும் காலம் இருக்கு இல்லையா, 1824 தான் அந்த மே மாதம் 9th symphony வந்து அரங்கேற்றுகிறார். இவர் தான் கண்டக்ட் பண்ணுறார், அவர் தான் பண்ணுறாரு.
கண்டக்டர் தான் பண்ணாரா?
சில ஓவியங்கள் நான் பார்த்துருக்கேன் அதுக்கு முன்னே. அதை பார்த்தாலே நமக்கு கண்ணில் தண்ணி வரும் உண்மையிலேயே. வேற ஒரு கண்டக்டர் வந்து கண்டக்ட் பண்ணுவார். அவர் கடிதங்கள் எழுதியிருக்காரு.
ஓகே.
அவருடைய அன்றாட பரிவர்த்தனை எப்படி இருந்திருக்குன்னாக்கா, சின்ன நோட் இருக்குமா, எழுதி எழுதி காமிப்பார், அவங்க பதிலுக்கு எழுதி, இப்படிதான் அவருடைய நிலைமை இருந்திருக்குது. மேடையில் அவருடைய மியூசிக்கை கண்டக்ட் பண்ணும்போது தனக்கு காது கேட்காதுன்னு வெளியே தெரிஞ்சாக்க மதிப்பு இருக்காது அப்படின்னு ஒரு அவருக்கு கவலை. அதை பற்றி எழுதியிருக்காரு அவர். என்னுடைய வேலைக்கு மற்ற எல்லாரையும் விட துல்லியமாக காது கேட்கணும் நியாயமா, ஆனால் இப்படி ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு கடிதங்கள் எழுதியிருக்காரு. சைடில் வந்து இப்போ இந்த தகரத்தில் வச்சுருக்காங்கல்ல ஒரு இது, அந்த மாதிரி இப்படி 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 காதில் வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருப்பார் திரை மறைவில்
ஓ,
அதை கேட்பதற்கு. என்ன அப்படி இந்த கடைசி symphony நான் சொன்னது போல, ஆமாம், 24ல் போன வருஷம் தான் 200வது ஆண்டு அது நிகழ்த்துறாரு.
1824ல சொன்னீங்க.
அந்த 1824ல் நிகழ்த்தும் போது என்ன ஐரோப்பாவோட நிலைமை அப்படின்னாக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட எல்லா இடத்துலையும் பழையபடி மன்னராட்சி, ஒரு எல்லா இடத்துலையும் அடக்குமுறைகள், இந்த புரட்சி தலையெடுக்கக்கூடாது, நசிக்கிறணும் அப்படின்ற மாதிரியான சூழல்.
காலகட்டம்.
ஆமாம், அந்த மாதிரி காலகட்டத்தில் தான் அதை எழுதுறாரு. அந்த சிம்பனியுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த symphony வந்து ஒரு ஜெர்மன் கவிஞருடைய கவிதை. அது ஷில்லர்னு ஒரு கவிஞர். அவர் எழுதின கவிதை வந்து ஓட் டு ஃப்ரீடம், சுதந்திரத்திற்கு ஒரு பாட்டு. சுதந்திரன்ற வார்த்தை தடை செய்யப்பட்டது, அதனால அதை திருத்தி ஓட் டு ஜாய்ன்னு மாத்திடுறாரு, மகிழ்ச்சிக்கு ஒரு பாட்டுன்னு. அந்த கவிதை தான் இதுக்கு தீம். அந்த மியூசிக் வந்துட்டு beethoven அதில் செய்கிற மிகப்பெரிய மாற்றம் என்ன, இதுவரைக்கும் வெறும் இன்ஸ்ட்ருமெண்டலாக இருந்த சிம்பனியில் வாய்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. வாய்ஸ்னாக்கா சோலோ மட்டும் இல்லை, மேசிவான மக்கள் திரளுடைய கோரஸ், சரியா? அதை வந்து நான் சொல்லக்கூடிய அந்த ஹியூமன் எசன்ஸ் என்ற நூலாசிரியர் ஜான் தாம்சன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இசைத்துறையின் மார்க்ஸ்ன்னு சொல்லுவார் பீத்தோவனை.
ஓகே.
வருங்காலம் யாருடையது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை அறிவிப்பதாக அவர் ஒரு ஃபோர்ஸி பண்ணி, அவர் கண் முன்னால என்ன நடந்திருக்குன்னா புரட்சி தோல்வியுற்று திரும்ப மன்னர்கள்.
மன்னராட்சி,
ஆனா அவர் எதை கனவு காண்றார் அப்படின்னு சொன்னாக்கா,
ஒரு மக்களாட்சி,
அதை வந்து கனவு காண்றார், இந்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டியை.
குவாலிட்டி
அந்த அடிப்படையில் அந்த மியூசிக் வந்து மிகப்பெரிய வாய்ஸ் கோரஸோட இணைந்து நிகழ்த்தப்படும். அந்த கவிதையோட ஒரு வரி ரொம்ப முக்கியமானது. அந்த வரி வந்து be embraced all ye millions. All ye மில்லியன்ஸ்னாக்கா மக்கள் திரளே, மக்களே, பி எம்ப்ரேஸ்ட், அணைத்துக் கொள்ளுங்கள், இணைந்து கொள்ளுங்கள்.
தயார்.
This kiss is for the whole world. இந்த முத்தம் வந்து மொத்த மனித குலத்துக்குமான முத்தம். இதுதான் வரி. இதை இந்த ஆர்கெஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, இது ரொம்ப டஃப்பாக இருக்குது, எங்களால் வாசிக்க முடியலன்னு வந்து இவங்க கலைஞர்கள் சொல்கிறாங்க. அதுக்கு பீத்தோவனுடைய பதில், don't worry, this music is for the future. அதுபோல் அந்த இசை இதுதான். இது எனக்கு ஏதாவது ஞாபகம் வருதுன்னா பாரதிதாசனுடைய ஒரு கவிதை இருக்கு, அது மாக்காய கால போட்டிருக்கிறோம் பாடலாம், பாரடா உனது மானிட பிறப்பை அப்படின்னு ஒரு வசன கவிதை அது.
ஆமா.
அதில் கிரசண்டோ மேலே வரும்போது, அணைந்து கொள் உனை சங்கமமாக்கு மானிட சமுத்திரம் நான் என்று கூவு. இது வந்து கிட்டத்தட்ட நீங்க சிமிலாரிட்டியை வந்து பார்க்கலாம், என்ன சில்லருடைய கவிதையிலையும் பாரதிதாசனுடைய அந்த கவிதையிலையும். இதுதான் கவிதை. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அரங்கத்துல ஆஸ்திரியால நடக்குது. வியன்னா தான் இந்த இசைக்கான மையம், வியன்னால தான் அவர் இருக்கார். அது நம்ம தஞ்சாவூர் மாதிரி கலைக்கு இசைக்கெல்லாம் தஞ்சாவூர்ன்றாங்க இல்லையா, அது சோழ பேரரசின் காலத்திலிருந்து அது ஒரு சென்டரா இருக்கிற மாதிரி. அன்னைக்கு ஐரோப்பால வியன்னா தான் கலைகளுக்கெல்லாம் தலைநகரம். அந்த வியன்னா மன்னருக்கு கீழே ஒரு கவர்னர் மெட்டர்னிக். நீங்க கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ எடுத்து படிச்சாக்க அதனுடைய முதல் வரி, ஐரோப்பாவை பிடித்தாட்டுகிறது ஒரு பூதம், ஒரு பேய், கம்யூனிசம் என்னும் பேய், அதை எப்படியாவது ஒழிச்சிடணும்னு ரஷ்ய ஜாரும் ஆஸ்திரியாவின் மெட்டர்னிக்கும் இவங்கெல்லாம் நிற்கிறாங்கன்னா 1848 யாரு மார்க்ஸ் எழுதுறாரு.
8ல
48 தான் ஜெர்மனில் புரட்சி வருது, அது தனி. 48 எழுதுறாரு. இது வந்து 26ல இவர் இந்த ஷில்லரோட கவிதையை இது பண்றாரு. ஆடியன்ஸ்ல மெட்டர்னிக் உட்காந்துருக்கிறான். அவன் வந்து இந்த புரட்சிக்கு எதிரான இதுல ஒரு முக்கியமான ஆள். என்ன இது ஓட்டு ஜாய் என்ற அவருடைய அந்த இது வந்து இன்னைக்கு இது வாசகர்கள் நம்ம கேட்குறவங்க சிம்பிளா என்னன்னா கூகுள் பண்ணி போய் பார்த்தாக்க ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தேசிய கீதம் தான். அதனுடைய கடைசி பகுதி இருக்கு இல்லையா, அதை தான் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிரான்ஸ்ல வந்து பிரெஞ்சு புரட்சியினுடைய கீதம் வந்து மார்சேலஸ் அப்படின்னு சொல்றது. இது வந்து மார்சேலஸ் ஆஃப் ஹியூமானிட்டின்னு சொல்றது, ஓட்டு ஜாய் அப்படின்ற அவருடைய 9th symphony இருக்குல்ல அதை.
ஓ டு ஜாய்.
ஆனால் இதை வந்து ஹிட்லர் யூஸ் பண்ணியிருக்கிறான் தனக்கு ஆரிய மேன்மைக்கு. மியூசிக்ன்றது எப்பொழுதுமே ஒரு அப்டிராக்ஷன் தானே,
தேவைக்கு பயன்படுத்தி இவ்வளவு ஒரு வரலாறும் பாரம்பரியமும் இருக்கக்கூடிய symphony தான் இப்ப ilayaraja பண்ணிட்டு வந்திருக்காரு.
அப்படி வந்து ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ilayaraja. ஆமா. அப்போ இதெல்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும்? ஒரு உலக இலக்கியத்தை எதுக்கு படிக்கணும்? நம்ம ஊர் கதையை படிச்சுட்டு போகலாம் இல்லையா? எதுக்கு
எதுக்கு நான் இவ்வளவு டைம் எடுத்து உட்கார்ந்து
ஆமா, மற்ற ஷேக்ஸ்பியர்ல இருந்து டால்ஸ்டாயில இருந்து இந்த மாதிரி பல இலக்கியங்கள் இதெல்லாம் நம்ம ஏன் படிக்கிறோம்? எதுக்காக படிக்கிறோமோ அதுக்காக தான் இந்த இசையை கேட்கணும்.
ரொம்ப நன்றி தோழர், ரொம்ப விரிவா பேசியிருக்கோம். மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்றைய தினம் நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.